Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மலையடிவாரத்தில் கேட்ட பயங்கர சத்தம். தப்பியோட முயன்ற உரிமையாளர். கொடூரமாக உயிரிழந்த தொழிலாளிகள். விசாரணையில் தெரிந்த வில்லங்க பின்னணி. நடுங்க வைக்கும் நத்தம் சம்பவம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள ஆவிச்சிப்பட்டியை சேர்ந்தவர் செல்வம். நாற்பத்தி ஒன்பது வயதான இவர் ஆவிச்சிப்பட்டி அருகே பூலாமலை அடிவாரத்தில் உள்ள தோட்டத்தில் வெடி தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வந்தார். இந்த நிலையில் அரியலூர் மாவட்டம் மணிமேகலை நகரைச் சேர்ந்த அருண் பிரசாத் என்பவர் மேலாளராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி வெடி தயாரிக்கும் பணியில் பணியாளர்கள் ஈடுபட்ட போது திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் சிவகாசி அருகே திருத்தங்கல் முத்துமாரியம்மன் கோவில் காலனி தெருவைச் சேர்ந்த கண்ணன் மற்றும் சிவகாசி அருகே விஸ்வநத்தம் பகுதியைச் சேர்ந்த முனீஸ்வரன் ஆகிய இருவர் உடல் சிதறி பலியாகினர். இதையடுத்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விபத்தில் சிக்கியவர்கள் உடல்கள் சிதைந்து போனதால் மூட்டை கட்டி உடற்கூராய்விற்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து பட்டாசு ஆலை வெடிவிபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பட்டாசு ஆலை உரிமையாளரிடம் விசாரணை நடத்த முடிவெடுத்தனர். ஆனால் அதற்குள் பட்டாசு ஆலை உரிமையாளர் செல்வம் தலைமறைவாகிவிட்டார். இருப்பினும் விடாமல் தீவிரமாக விசாரணை நடத்திய போலீசார் பதுங்கியிருந்த பட்டாசு உரிமையாளர் செல்வத்தையும் தப்பியோட முயன்ற பட்டாசு ஆலை மேலாளர் அருண் பிரசாத்தை சோதனை சாவடியில் வைத்தும் கைது செய்தனர். இதையடுத்து இருவரிடமும் நத்தம் போலீசார் நடத்திய விசாரணையில் முறையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றாமல் அனுமதியின்றி பட்டாசு ஆலை நடத்தி வந்த அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்தது. தொடர்ந்து கைது செய்த இருவரையும் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிய போலீசார் விபத்து குறித்து பல்வேறு கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் இருவர் உடல் சிதறி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ம்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.